தேசிய ஊட்டச்சத்து மாதத்தை முன்னிட்டு மதுரை கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் சிறுதானியங்களில் ஐம்பது விதமான உணவு வகைகள் கோலங்கள் காட்சிப்படுத்தி சத்துணவு பணியாளர்கள் அசத்தியுள்ளனர். இன்று உலக உணவு தினம். இதையொட்டி மதுரை கலெக்டர் ஆபீஸ் வளாகத்தில் தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ப்பு பணிகள் திட்டம் சார்பில் ஊட்டச்சத்து மாதம் கொண்டாட்டம் துவங்கியது. விழாவையொட்டி காய்கறி மற்றும் சிறுதானியங்களின் முக்கியத்துவம் எடுத்துரைக்கப்பட்டது. விழாவின் ஒரு பகுதியாக உணவு போட்டி மற்றும் சிறுதானிய ரங்கோலி போட்டி நடைபெற்றது. இதில் மாவட்டத்தின் பதினேழு வட்டாரங்களில் உள்ள அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். சிறுதானிய அல்வா, கோதுமை கேக், சாமை ரொட்டி, திணை அல்வா, பீட்ரூட் நாச்சோ, கேழ்வரகு பாயாசம் உட்பட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பல்வேறு சிறுதானியங்களால் செய்யப்பட்ட உணவு வகைகள் மற்றும் சிறுதானியங்களால் குழந்தைகள் ஊட்டச்சத்தை வலியுறுத்தும் விதமாக கோலங்களையும் வரைந்து அசத்தியுள்ளனர். சிறுதானிய உணவுப் பொருள் கண்காட்சியை கலெக்டர் பிரவீன்குமார் பார்வையிட்டு பாராட்டினார். சிறப்பாக செயல்பட்டவருக்கு பரிசு பொருட்களையும் அவர் வழங்க உள்ளார். சிறு குழந்தைகளுக்கு ஜங்க் ஃபுட் கொடுப்பதை தவிர்த்து பாரம்பரிய உணவான நவதானியத்தின் மூலம் கிடைக்கும் போஷாக்கை குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவே இந்த போட்டி நடைபெறுவதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர்.
இப்ப நவதானியங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு பழங்காலத்துல யூஸ் பண்ண நம்ம பாரம்பரிய உணவு பழக்க வழக்கங்கள்ல இருந்தது. ஆனா இப்ப அந்த வந்து அந்த நவதானியங்களை நம்ம யூஸ் பண்றது கிடையாது. ஸோ அந்த பழக்கத்தை திரும்பி வந்து ஆஹ் கருவுற்ற தாய்மார்களுக்கு, அதே மாதிரி பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு, குழந்தைகளுக்கு பிறந்ததுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டு வயசு வரைக்கும் குழந்தைகளுடைய வளர்ச்சி பருவம் அப்படிங்கிறது முழுமையாக பூர்த்தி அடையணும். அப்ப அந்த பருவத்துக்கு ஏத்தாப்புல அந்த குழந்தைகளுக்கு எப்படி சத்தான உணவுப் பொருட்களை சிறுதானியங்கள் மூலமாக அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி செஞ்சு கொடுக்கறது, இதை தான் பேஸ் பண்ணி நாங்க இன்னைக்கு ஆஹ் கோலப்போட்டியாக இருக்கட்டும், அதே மாதிரி உணவு திருவிழாவா இருக்கட்டும், இதை தான் பேஸ் பண்ணி நாங்க தலைப்பு அவங்களுக்கு கொடுத்திருந்தோம். இது சிறப்பான முறையில இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு.